வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 GK பகுதிக்கு இந்த மாதிரி ஒரு நோட்ஸை கட்டாயமா நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி என்ன சார் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, GK சிலபஸ்ல 6வது யூனிட்டா இந்திய பொருளாதாரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல முதல் ரோமன் லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் ஒரு மதிப்பீடு திட்டக்குழு அப்படின்னு கொடுத்துருப்பான். இதுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டாபிக் 11ஆம் வகுப்பு பொருளாதாரம் புத்தகத்துல இருக்குங்க. இதுல அந்த ஐந்தாண்டு திட்டத்தோட பேசிக் முதல்ல கொடுத்துருக்கான். இதை நான் கொடுத்துட்டுனா, இதை கொடுத்துட்டு கடந்த 10 வருஷத்துல டிஎன்பிசியில பேசிக்கான கேள்விகள் எத்தனை கேட்டிருக்கானோ அதெல்லாம் அழகா ஒருங்கிணைச்சிருக்குங்க. கடந்த 10 வருஷத்துல 10 கேள்விகள் பேசிக்கா கேட்டிருக்காங்க. அதுவும் பாருங்க, நான் இயரை கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு 9/12/2023னா அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா முதல் ஐந்தாண்டு திட்டம், அதுக்கு ஒரு டேபிள் கட்டிட்டேன். ஜஸ்ட் 4 பாயிண்ட் தான் இருக்கு. இதுல கடந்த 10 வருஷம் டிஎன்பிசியில 6 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா ஆப்ஷன்லாம் கொடுக்கல, ஜஸ்ட் கொஷின் அதற்கான ஆன்சர், கொஷின் ஆன்சர் மாதிரி கொடுத்துருக்கேன். சூப்பர்பா. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ஐந்தாவது திட்டம் எடுத்தா அதுல ஒரு 3-4 பாயிண்ட் இருக்கு. 4 பாயிண்ட்டுக்கு அப்புறம் கடந்த 10 வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகள் லிஸ்ட் அவுட்டே பண்ணியிருக்கேன். மொத்தம் 12 கேள்விகள் கேட்டிருக்கான். நல்லா கவனிங்களேன், 4 லைன் தான் இருக்குது ரெண்டாவது ஐந்தாவது திட்டத்துல. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 எக்ஸாம்ல கேட்டிருக்கான்னு வச்சுங்க. அவன் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கறான், எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்கறான் அப்படின்றதெல்லாம் இதன் மூலமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த டாபிக்ல எத்தனை கேள்வி கேட்டாலும் உங்களால எளிமையா கரெக்டா ஆன்சர் போட முடியும். கரெக்டுங்களா? உடனே குரூப் 4 படிக்கிறவங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கீங்களே, இந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாயிலேயே அடிப்பீங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா 2011ல இருந்து 2022 TNPSC Group 4 exam கொஸ்டின்ஸை அப்படியே அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 11 குரூப் 4ல ஒரு கேள்வி, 12 குரூப் 4ல 2 கேள்வி, 13 குரூப் 4ல 2 கேள்வி, 14 குரூப் 4ல 2 கேள்வி, 16 குரூப் 4ல 2 கேள்வி, 18 குரூப் 4ல 1, 19 குரூப் 4ல கேட்கல. ஒரு எக்ஸாம்ல கேட்காத பெருசா எடுத்துக்காதீங்க. அப்புறம் 22 குரூப் 4ல 2 கேள்வி. ஆடு எங்கப்பா, கடந்த 2011ல இருந்து 2022 வரைக்கும் நடந்த கொஸ்டின்ல 18 குரூப் 4லயும் 11 குரூப் 4லயும் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்கான். மீதி எல்லா எக்ஸாம்லயுமே 2 2 சொலையா கேட்டிருக்கான். கடைசியா 2022 குரூப் 4லயும் 2 கேள்வி கேட்டிருக்கான். ஆத்தி, அப்ப 2 கேள்வி கன்ஃபார்மு. சூப்பருங்க. இதுக்கு எத்தனை பக்கம் நோட்ஸ்ன்னு கேட்டால் வெறும் 16 பக்கம். உண்மையை சொல்லணும்னா நீங்க 11th புக்கில் ஐந்தாண்டு திட்டம் எடுத்தீங்கன்னா ஒரு 2 அல்லது 3 பக்கம் தான் வருது. ஆனால் கடந்த 10 வருஷம் கொஷினை கூடவே வைக்கும் போது தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. பரவாயில்ல, இதை படிச்சுட்டா நம்மளை தாண்டி கொஷின் போகாதுன்னா 16 பக்கம் ஈஸியாக படிச்சிடலாமே. சூப்பர். முதல்ல இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டா, முதல்ல இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாத்தையும் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட டெலகிராம்லாம் இல்லை, நான் ஒன்லி WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். 9442430457, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த ஐந்தாண்டு திட்டத்துல 2022 கேட்கப்பட்ட கேள்விகள், 2023 கேட்கப்பட்ட கேள்விகள்னு தனியா 2 டெஸ்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. பட் அந்த கேள்விலாம் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கு. ஏன்னா 2023 குரூப் 4 லெவல் எக்ஸாம் நடக்கல, 2022 தான் கேட்டாங்க. இருந்தாலும் கொஸ்டின் எப்படி கேட்கறான் அப்படின்றத ஒரு முறை பார்த்துக்குங்க, சரிங்களா? ரைட்டுப்பா. ஸோ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரூப் 4ல என்ன மாதிரி கேட்குறான் அப்படின்றது ஒரு அனலைஸ் பண்ணிட்டு போயிடுமே, போயிடலாம் இல்லையா? போயிடலாம் சார். அதாவது 2011 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டம் வந்து 1951. நான் மொத்தம்லாம் படிக்கல, உங்களுக்கு ஒரு இது மட்டும் காட்டுறேன் புரியறதுக்காக, ரொம்ப ஈஸின்றதுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து 2011 VO எக்ஸாம்ல கேட்டிருக்கான், 11வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2007ல இருந்து 2012. குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு ஐந்தாண்டு திட்டத்துல காலத்தை பேஸ் பண்ணி தான் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. நான் ஒவ்வொரு குரூப்பா காட்டிட்டு வரேன். இந்த இடத்துல காலம்ன்றதுக்காக நான் பச்சை கலரை குடிச்சிட்டு போயிடுறேன், ஓகேங்களா? ரைட். அடுத்தது வந்து பாருங்களேன், 2011 VO எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்திய திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுவும் காலத்தை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்கான், 1950. சூப்பர். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்கான்னா 2011 VO எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இந்திய விடுதலை பெற்ற 50வது ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9வது ஐந்தாண்டு திட்டம். இந்த 9வது ஐந்தாண்டு திட்டம் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததா 2012 குரூப் 4ல 2 கேள்வியுமே எதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்கன்னா அதனுடைய இதுவும் பற்றி கேட்டிருக்காங்க. என்னது, முக்கியத்துவம் பற்றி. இங்கே பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், நாலாவது ஐந்தாண்டு திட்டம். அதுக்கடுத்து இன்னொரு கேள்வியில் 5, 7, 8, 10 கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர்பா, அதோட நோக்கத்தை பத்தி கேட்டு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்து இதெல்லாம் பேசிக் கேள்விகள் தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டத்தை வகுப்பது அப்படின்னு 2013 குரூப் 4ல கேட்டிருக்கான் திட்டக்குழு. இது பேசிக் கொஸ்டின், கரெக்டா? அதுக்கப்புறம் 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2002ல இருந்து 2007 வரைக்கும். ஆல்ரெடி நான் காலம் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். இங்க பாருங்க, 1 2 3 கொஸ்டின் ஆச்சா, இது 4வது கொஸ்டின், கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது 2014 குரூப் 4ல பாருங்க, இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. அட கடவுளை, இதுவும் ஆண்டு தான். இது 2014 குரூப் 4. நான் எல்லாமே ப்ரூஃப்ல தான் சொல்றேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. 2011 குரூப் 4லயும் இதே முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பத்தி கேட்டிருக்காங்க. ஆத்தி சூப்பர்பா, சேம் கொஸ்டின், கரெக்டா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2014 VAOல வந்து பார்த்தீங்கன்னா அதோட நோக்கத்தை பற்றி கேட்டிருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது, ஐந்தாவது, 10வதுன்னு கொடுத்துருக்கான். ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது 2016 VAO எக்ஸாம்ல பாருங்க, 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் கூற்று காரணமாக தான் கேட்டிருக்கான். இருந்தாலும் காலத்தை முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். ஆல்ரெடி 10வது ஐந்தாண்டு திட்டத்தை பாருங்க, 2014 குரூப் 4ல கேட்டிருக்கான். அதை தான் 2016 VAOலையும் கேட்டிருக்காங்க. அடாடாடாடா, பரவாயில்லப்பா. அதுக்கு அடுத்ததா இதை பாருங்க, இங்க ஒரு 2016 குரூப் 4ல பாருங்களேன், 1968 69 ஆண்டுகளில் ஆண்டு திட்டங்கள் பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மூணாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கேப் வந்துட்டு நாலாவது ஐந்தாண்டு திட்டம் வரும். ஸோ அதில் தான் இதை கேட்டிருக்காங்க. இருப்பினும் இது ஆண்டை பேஸ் பண்ணி கேட்டு இருக்கான். ஆடாடாடாடா. அடுத்தது பாருங்களேன், அடுத்தது 2018 குரூப் 4ல நிதி ஆயோக் பத்தி கேட்டிருக்காங்க. இதுவும் இதில் தான் வருது. 2022 குரூப் 4 எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா மாதிரிகள் நோக்கத்தை பத்தி கேட்டிருக்காங்க. சரிங்களா? 2 கேள்வியுமே 3 கேள்வி கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். எஸ், அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே பாருங்க, ஆண்டை பேஸ் பண்ணியே 1 2 3 4 5 6 7 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். புரியுதுங்களா?
அதே மாதிரி மற்ற கேள்வி பேசிக் தாங்க, ரொம்ப ரஃப்லாம் கொடுக்கல. சரிங்களா? ஜஸ்ட்டு அதோட ஆண்டு தெரிஞ்சா போதும், அதோட மாதிரி தெரிஞ்சா போதும், அதோடைய நோக்கம் தெரிஞ்சா போதும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதான் கேள்வியாவே கேட்டிருக்காங்க. ஆனால் அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்குறான் அப்படின்றது தான் குழப்பமே. ஏன்னா 2 கொஸ்டின் கன்ஃபார்ம்னு தெரியுது, அவன் ட்விஸ்ட் பண்ணி கேட்டானா மூச்சிட்டு உக்காந்து இருக்கும். அதை நம்ம பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை கூட அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன இருக்கும் நீங்கள் யோசித்து பாருங்க. கடந்த ஒரு இப்போ ஐந்தாண்டு திட்டத்தில் நாலாவது ஐந்தாண்டு திட்டம்னு பார்த்தோம், ஒரு 10 கேள்வி இருக்குது கடந்த 10 வருஷத்தில். அதை தாண்டி எங்கே கேட்க போகிறான்? ஒன்று அதே தான் திருப்பி திருப்பி கேட்டாகணும். கரெக்டா? புரியுதுங்களா? அப்போ இந்த நோட்ஸ் வந்து ஒரு பர்ஃபெக்டான நோட்ஸு, ஈஸி, ரொம்ப ஈஸி. நாங்கள் தான் ரெடி பண்ணும் போது பார்த்தோம், எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஜஸ்ட் ஒன் டைம் படிச்சு வச்சுங்க. படிச்சிட்டிங்கன்னா 2 கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட முடியும். இதில் நிதி ஆயோக் மட்டும் நான் தனி நோட்ஸாக கொடுக்குறேன். ஏன்னா அதுவும் ஒரு கொஸ்டின் ரெகுலராக கேட்குறாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக எக்ஸாம்லாம் பார்த்தா நிதி ஆயோக் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அது நம்ம தனி நோட்ஸாகவே பார்த்துக்குவோம். சரிங்களா? புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் என்ன ஐடியா பண்ணியிருக்கோம்னா, ஜிகேக்கு வந்து எப்போனா ஒரு முறை தான் நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். ஆனால் எப்போனா ஒரு முறை கொடுக்குறதும் கன்ஃபார்மாக பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். இந்த PDF click பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? அங்கே வந்து டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். ஸோ இதை அப்படியே பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்தது நிதி ஆயோக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து இதே மாதிரி ரொம்ப முக்கியம், ஒரு நோட்ஸ் படித்தா 1 அல்லது 2 கேள்வி வர மாதிரி மிக விரைவில் நிறைய அப்டேட் பண்ண போகிறோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.